காலைதோறும் புதியவை. இது முடிவல்ல, ஆரம்பமே. நவம்பர் இருபத்தி ஏழு. அவர்கள் கொள்ளையாடிக்கொண்டுபோன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக்கொண்டான். ஒன்று சாமுவேல் முப்பது பத்தொன்பது. வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் நடக்கும்போது நாம் ஏதோ வாழ்க்கையின் கடைசி பகுதிக்குள் வந்துவிட்டோமென உணர்வை கொடுக்கும். இதற்கு அப்பால் ஒரு நம்பிக்கை இல்லை என்ற சிந்தனையை கொடுக்கும். எல்லாம் அஸ்தமித்து விட்டது போன்று நினைக்க செய்துவிடும். ஆனால் அவை முடிவுகள் அல்ல. அதற்கு அப்பால் இன்னும் நாம் காணப்போகிற, செய்யப்போகிற, அடையப் போகின்ற நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆயினும் நம்முடைய மனம் எதிர்விதமாக நிதானிக்கும்படி தூண்டப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையில் அவை நாம் கடந்து செல்ல வேண்டிய இன்னொரு சோதனை, அவ்வளவுதான். பாபிலோன் அரண்மனையில் நேபுகாத்நேச்சார் வணங்கும்படி சொன்ன சிலையை அவர்கள் வணங்க மறுத்தனர். அனனியா, அசரியா, மிஷாவேல் என்போர். அதற்காக அவர்கள் அக்கினி சூளையில் தூக்கி வீசப்பட்டனர். ஆனாலும் அது அவர்களுக்கு ஒரு முடிவாக இருக்கவில்லை. தேவன் அவர்களை கடந்து போக வைக்கும் இன்னொரு சோதனையாக மட்டும் இருந்தது. தானியேல் சிங்க கெபிக்குள் போக நேரிட்டது. அதற்கு பிறகும் வாழப்போகிறோம் என்று எண்ணுவதற்கு அங்கே எதுவுமே இருக்கவில்லை. ஆனால் அதுவும் தேவனுடைய பார்வையில் முடிவாக இருக்கவில்லை. அது தானியேல் கடந்து செல்வதற்காக நியமிக்கப்பட்ட இன்னொரு சோதனையாய் இருந்தது. ஆம், சில விஷயங்கள் வாழ்க்கையின் இறுதி பக்கங்கள் போன்ற தோற்றத்தை கொடுப்பது இயற்கையே. ஆனால் கர்த்தருடைய ஆளுகைக்கு உட்பட்டு வாழ்கின்றவர்களுக்கு முடிவு என்னும் கடைசி பக்கம் என்பதும் அவருடைய பார்வைக்கு மட்டுமே தெரியும். முடிவு போல தோன்றுகின்ற சில விஷயங்கள் ஒரு மேன்மையான உயர்வுக்கு முந்தின ஒரு திருப்புமுனை சம்பவமாக இருக்கும். எனவே தற்போதைய தோல்விகளையோ ஏமாற்றங்களையோ போராட்டங்களையோ பார்த்து இதற்கு அப்பால் நமக்கு நம்பிக்கை எதுவும் இல்லை என்று எண்ணிவிடக்கூடாது. தாவீதின் போராட்டமான நாட்களில் ஒருமுறை சிக்லாக் என்ற இடத்திற்கு வந்தபோது தனக்கிருந்த யாவற்றையும் இழந்துவிட்டவனாக தன்னை கண்டான். ஆயினும் அது தற்காலிகமான ஒரு சூழ்நிலையாகவே இருந்தது. கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்ட அவன் அதற்கு பின்னர்தான் தேவனுடைய திட்டத்தின்படியான புதிய ஆசீர்வாத பகுதிகளை கண்டான். ஆம், எல்லாம் முடிந்தது என்பது போன்றதோர் இருள் பகுதியிலிருந்து இன்னும் எவ்வளவோ இருக்கிறது என்ற வெளிச்சத்தின் பகுதிக்கு அழைத்து செல்ல கர்த்தர் வல்லவரே. ஜெபம். பிதாவே, வாழ்க்கை முடிந்தது என்ற நிலைக்கு வந்தபோதும் புதிய துவக்கத்தை உண்டாக்கினவரே, உமக்கு நன்றி. ஆமீன்.